அம்மா என்ன மூச்சு வாங்குது. கொஞ்ச நாள் வாக்கிங் போறதை நிப்பாட்டி இருந்தோம், அதுக்குள்ள என்ன மூச்சு வாங்குது பாருங்க.
சுப்லட்சுமி, உனக்கும் வயசாகுதுல்ல?
ஆமா ஆமா, எனக்கு மட்டும் வயசாகுது, உங்களுக்கு அப்படியே இளம ஊஞ்சல் ஆடுது. ஏங்க நீங்க வயசாகுதுங்கிற வார்த்தையே சொல்லாதீங்க, அதை நினைச்சாலே எனக்கு கடுப்பாகுது.
வயசாகுதுன்னு சொல்லாம இருந்தா உனக்கு வயசாகாம இருந்துருமா? நீ நானும் ஹேர் கலர் யூஸ் பண்றது இந்த ஊருக்கே தெரியும்.
என்னங்க சும்மா இருக்க போறீங்களா இல்லையா? என்கிட்ட வயசாகுதுங்கிற வார்த்தையை மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க.
சரி சரி, நான் சொல்லல, சரியா?
என்னங்க இப்ப நம்ம பூரணியையும் நான் கிருஷ்ணாவோட கம்பெனிக்கு அனுப்பி வச்சிருக்கேன்.
எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலை?
ஏங்க யாரையோ கல்யாணம் பண்ண போற அந்த ஆதியே நம்ம கம்பெனில போய் ஒரு வாரம் இருக்க போறா. இந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளை வர போறாள், போய் பார்த்துட்டு வரட்டும். பார்க்கப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் அவளும் நம்ம பையனும் சேர்ந்து தானே எல்லாத்தையும் பார்க்கணும்.
பூரணி தான் வீட்டுக்கு மருமகன் முடிவே பண்ணிட்டியா?
ஆமாங்க, அவன் ஆதியை கல்யாணம் பண்ணுன்னா அதான் நடக்கலையே, ரவிக்கு பேசி முடிச்சிட்டாங்களே, பின்ன என்ன? கண்டிப்பா பூர்ணி தான் நம்ம வீட்டுக்கு மருமக.
இங்க பாரு, எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்ல. தேவையில்லாம நீயும் நம்பிக்கையை வளர்த்துக்காத, அதுக்கப்புறம் கஷ்டமா இருக்கும். கஷ்டமா இருக்குங்கிறத விட உனக்கு கோவமா வரும். நீ கத்துற கத்துல என் ரெண்டு காதும் கிழிஞ்சு போயிடும்.
கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஹாய்மா, ரெண்டு பேரும் ஜோடியா எங்க போயிட்டு வரீங்க? கிருஷ்ணா, ஒன்னும் இல்லப்பா, உங்க அம்மாக்கு ஒரே முதுகு வலி இடுப்பு வலினா. சரி, ரொம்ப நாள் வாக்கிங் போனோம்ல, இப்போ ஒரு வாரம் 10 நாளா வாக்கிங் போகவே இல்லை. சரி, இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணலாமேன்னு இன்னைக்கு தான் கூட்டிட்டு போனேன். நானும் சொன்னேன்ப்பா, அம்மா கேட்டா தானே. இப்ப பரவாயில்லையாம்மா?
பரவாயில்ல கண்ணா, வெளியே வாக்கிங் போயிட்டு வந்தது கொஞ்சம் நல்லா காத்து வாங்கின மாதிரி இருந்தது. நீ எங்க ரன்னிங் போயிட்டு வரியா?
ஆ ஆமாம்மா. சரிப்பா, உங்க அம்மா உன் ரூம்ல போட்டோ வச்சிருந்தாலே பாத்தியா? இல்லப்பா.
இல்லைனா என்ன போட்டோ பார்க்கலையா? சரி இரு, அம்மா போய் போட்டோ எடுத்துட்டு வரேன்.
மா, என்னம்மா நீங்க எனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு பாப்பீங்கன்னு நினைச்சா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு பார்த்திருக்கீங்க.
டேய் கண்ணா, அந்த பொண்ணுக்கு என்னடா குறை? அவங்க அம்மா இந்தியாக்காரங்களாம், அவங்க அப்பா அமெரிக்காவாம், அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்களாம். அவங்க ஏதோ சொன்னாங்க, என் வாயில நுழையல, நல்லா பெரிய வேலையா பெரிய பிஸ்னஸ் பண்ணாங்களாம், நம்மள மாதிரியே குடும்பமா. அதாவது அமெரிக்காக்காரனும் சொல்ல முடியாது, இந்தியாக்காரனும் சொல்ல முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தா தானே உனக்கு பிடிக்கும்.
அம்மா, என்னம்மா இது? உங்ககிட்ட நான் எப்ப சொன்னேன் எனக்கு அந்த மாதிரி பொண்ணுங்க பிடிக்கும்னு? எனக்கு நம்ம ஊர்ல இருக்கிற பொண்ணுங்க தான் பிடிக்கும்.
என்னங்க பாத்தீங்களா, நான் சொன்னோம்ல நம்ம பையனுக்கு வெளிநாட்டிலேருந்து பொண்ணு பார்த்தா கூட பிடிக்காது, நம்ம ஊர்ல இருக்க பிள்ளைங்க தான் பிடிக்கும்னு. அதான் நான் பூரணிய பொண்ணு பார்த்துருக்கேன்.
இல்லம்மா, எனக்கு பூரணிய ஃப்ரெண்டா தான் பிடிச்சிருக்கு. கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரிலாம் என்னால பார்க்க முடியாது. என்ன லட்சுமி, என் மகன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சரின்னு சொல்லிடுவான்னு இப்ப என்னன்னா கிருஷ்ணா இப்படி பேசுறான்?
ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசுறேன். என்னப்பா நீ இவ்வளோ படிச்சிருக்க, நல்ல பிஸ்னஸ் பண்ற, நிறைய நாட்டுக்கெல்லாம் போயிட்டு வர, உனக்கு வரப்போற பொண்ணு மாடர்னாக இருந்தால் தானே உனக்கு பிடிக்கும்.
அம்மா, எனக்கு மாடர்ன் ஆக்குற பொண்ணு தான் வேணும்னு எப்ப சொன்னேன் உங்ககிட்ட?
இங்க பாரு கிருஷ்ணா, பூரணி மாடர்னாவும் இருப்பா, நம்ம ஒரு பொண்ணு மாதிரி இருப்பா. எங்க எப்படி நடந்துக்கணும்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். இடத்துக்கு தகுந்த மாதிரி நல்லாவே அடாப்ட் ஆயிருப்பா. சொன்னா கேளுப்பா.
மா, ஒரு பொண்ணு அவ அவளா இருக்கணும். அதை பார்த்து தான் எனக்கு அவளை பிடிக்கவே செய்யணும். நீங்க சொல்றதை பார்த்தா இடத்துக்கு தகுந்த மாதிரி பச்சோந்தி மாதிரி மாறிப்பான்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
என்னப்பா எதை எடுத்தாலும் இப்படி விதர்ப்பமா பேசினா என்ன அர்த்தம்?
இங்க பாருங்கப்பா, எனக்கு வரப்போற பொண்ணு எங்க அம்மா கூட நான் இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருப்பனும், எவ்வளவு திருப்தியா நடிக்காம நான் நானா இருப்பனும், அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகணும். அவகிட்ட பெரிய பிசினஸ்மேன் நான் அப்படி இப்படிங்கிறத விட சாதாரணமா ஒரு கணவன், நம்ம குடும்பம், ஒரு வீட்டில் உள்ள ஒரு ஆளு, அந்த மாதிரி நினைச்சா போதும். என்னை பார்த்து ஒரு பிரமிப்பு வரவே கூடாதுப்பா. இதுக்கு எங்க இப்படி எங்க பொண்ணுங்க இருக்கு? 90s காலத்துலயே அப்படி பொண்ணுங்க இருக்க மாட்டாங்க. நீ சொல்றத பார்த்தா 80s காலத்துக்கு தான் போகணும். அப்பா, நான் அடிமையான பொண்ணு வேணும்னு கேட்கலப்பா, அன்பான பொண்ணா அரவணைச்சு போற பொண்ணா வேணும்னு கேட்கிறேன்.
நீ என்ன எதுக்கு எடுத்தாலும் அப்பா கிட்ட எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்க? இந்த பாருப்பா, நீ எவ்வளவு பெரிய பிசினஸ் மேனா இருந்தாலும் உனக்கே அப்பா இவரு, ஞாபகம் இருக்கட்டும். சரிப்பா, உன்னோட விருப்பப்படிதான் செய்யணும் தான் நானும் இவரும் ஆசைப்பட்டோம். உன் இஷ்டப்படியே தான் போய் கேட்டோம். உங்க தாத்தா போய் கேட்டோம், அந்த பொண்ணை பண்ண மாட்டேன் கட்டிக்க மாட்டேன்ட்டா. இப்போ அவளுக்கும் கல்யாணத்தை பேசி முடிச்சிட்டாங்க. அவளுக்கு என்னைக்கு கல்யாணம் நடத்துறாங்களோ அதே நாள்ல உனக்கும் கல்யாணம், அவ்வளவுதான்.
Hi aunty, good morning.
ஆ வாமா, வா வா, குட் மார்னிங்.
சரிம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் என் ரூம் போறேன்.
Hello uncle.
ஆ ஹாய்மா. சரிம்மா, நீயும் ஆண்டி பேசிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு.
Okay uncle.
என்ன கண்ணு காலையில இங்க வந்திருக்க?
ஒன்றும் இல்லை ஆண்டி, ஜாக்கிங் போனேனா அப்படியே சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ, அம்மா என்ன பண்றா?
அம்மா என்ன சும்மா ஏதோ ஹாட் ஸ்டாரில் சீரீஸ் பார்த்துட்டு இருந்தாங்க.
வேலை எதுவும் இல்லையா என்ன காலங்காத்தால?
எங்கள் வீட்டில் என்ன ஆண்டி வேலை? அப்பா காலையிலே அப்படியே பிஸ்னஸ் அது இதுன்னு பார்க்க போயிடுவார். 7 மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் சர்வெண்ட் வருவாங்க, க்ளீன் பண்ண, குக் பண்ண, துவைக்க, ஹலசன்னு. பின்ன அம்மாக்கு என்ன வேலை? அவங்க எழுந்து குளிச்சு ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு அவங்க பாட்டுக்கு டைம் பாஸ் பண்ணுறாங்க.
உங்க அம்மாவை கொஞ்சமாட்டு நடக்க போக சொல்லுமா, உடம்பு வச்சுக்கிட்டே இருக்கு பாரு.
ஆமாம் ஆண்டி, நிறைய தடவை சொல்லியாச்சு, கேட்கவே மாட்டேங்கிறாங்க. எங்கள் வீட்டில் அப்படின்னா டெய்லி நான் வாக்கிங் போகிறேன், கூட கம்பெனி கொடுங்கன்னா அதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
உனக்கு கம்பெனி தானே வேணும், நாளையிலிருந்து நான் வேணா ஒன்றா வரேன்.
ஓ thank you aunty, ரொம்ப ஸ்வீட் நீங்கள். ஆமாம் ஆண்டி, என்கிட்ட ஏதோ கேட்கணும் நீங்கள்.
சரி, அங்கே கம்பெனியில் என் பையன் எப்படி ஒழுங்கா சாப்பிட்றானா இல்லையா? எப்போ பார்த்தாலும் பிஸியாக ஃபைலை தூக்கிட்டே சுற்றுறான், என்னதான் இருக்குமோ?
ஆமாம் ஆண்டி, ஒரு கம்பெனி வச்சிருக்கவங்களுக்கே அவ்வளோ வேலை, இவங்க எத்தனை கம்பெனி வச்சிருக்கீங்க? இப்போ எல்லாத்தையும் அவர் தானே பார்க்குறாரு. அவர் எப்படி தான் 24 மணி நேரம் பத்துதோ.
அது சரி, எப்போ பார்த்தாலும் ஃபோன் பேசிட்டே இருக்கான், யார்கிட்ட பேசுறான்?
அது ஏதாவது கம்பெனி சம்பந்தமா இருக்கும் ஆண்டி.
அதுக்கு தான் கம்பெனிலே ஃபோன் வச்சிருக்கல, பின்ன இவனோட பர்சனல் நம்பருக்கு யார் கூப்பிடுறா?
ஆண்டி, ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொருத்தரா நியமிச்சிருப்பாங்க இல்லையா, இந்த கம்பெனியில் என்ன நடந்தாலும் நீங்கள் தான் பொறுப்புன்னு. அவங்க டெய்லி நடக்கிறத அப்டேட் பண்ணுறதுக்காக கூப்பிடுவாங்க.
ஓ, அது எல்லாத்தையும் அவன் நேரடியாக கவனிக்கிறானா?
ஆமாம் ஆண்டி, அதனால தான் இந்நாள் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருக்கு.
பரவாயில்லையே, போன ரெண்டாவது நாளே எல்லாத்தையும் சொல்ற.
நானா சொல்லலை ஆண்டி, கிருஷ்ணா தான் சொன்னாரு.
ஓ, அப்புறம் அந்த ஆதிலாம் ஃபோன் பண்ணி பேசுவாளா? ஆதியா? அவ எதுக்கு ஃபோன் பண்ணி பேசணும்? அவ தான் 24 மணி நேரமும் ஒன்னாவே இருக்கிறாளே. அவ எதுக்கு 24 மணி நேரமும் ஏன் மகன் கூட இருக்கிறா? ஆண்டி, ஆதிக்கு கிருஷ்ணா சார் கிட்ட தான் அசிஸ்டன்ட் மாதிரி ஜாப்பு. அவங்க அசிஸ்டன்ட் மாதிரி இல்லை, சும்மா ஒரு 1 வீக் அவர் எதுக்கு தான் இருப்பாளே. அவளுக்கு தனியாக ஒரு கேபினே கொடுத்துருக்குறாங்கன்னா பார்த்துக்கோங்க. என்னம்மா சொல்ற? ஏதோ கம்பெனியை சுற்றி பார்க்கணுங்கிறா. ஒரு கம்பெனி எப்படி இருக்கும், என்னென்ன இருக்கும், எத்தனை பேர் வேலை பார்க்காங்க, எந்த மாதிரி வேலைன்னு சும்மா பார்க்க ஆசைப்படுறா. அதான் சரி போனா போகுதுன்னு வர சொல்லியிருக்கேன்னா இப்போ எதுக்கு தனியாக அவளுக்கு ஒரு கேபின்லாம் போட்டு கொடுத்துருக்கான்? ஆண்டி என்னாச்சு, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? எவ்வளோ தைரியம் இருந்தா கம்பெனிக்குள்ள விட்டுருப்பான். ஆண்டி யாரு கேட்குறீங்க? நான் ஒன்னும் சொல்லலம்மா, அந்த ஆதியை சொல்றேன். ஆண்டி அப்ப இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி தெரியாதா? இல்லம்மா, எனக்கு எதுவும் தெரியாது. நீங்க இதுக்கே இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? கம்பெனியில பேசுறதெல்லாம் கேட்டா அவ்வளோதான் நீங்க. அப்படி என்னம்மா பேசுறாங்க? கிருஷ்ணாக்கும் ஆதிக்கும் தான் 10 பொருத்தமா இருக்கான், பார்க்க அம்சமா இருக்காங்களாம். அவங்க தான் ஜோடியாம். ஆதி ரவிய கல்யாணத்துக்கு பதிலாக கிருஷ்ணனை தான் கல்யாணம் பண்ணியிருக்கணும்னு சொல்றாங்க. வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்கா வேலை பார்க்குறாங்களோ இல்லையோ, தேவையில்லாத எல்லா காசிப்பையும் பேசுவாங்க. ஆண்டி அது கூட பரவாயில்ல, அவங்க பேசிட்டு போட்டோம், பேசுறவங்கள நம்ம தடுத்து நிறுத்தவா முடியும்னு விட்டுறலாம். ஆனா இன்னொரு கூத்த கேளுங்களேன், அந்த பொண்ணு என்ன ட்ரெஸ் போட்டு வராளோ அதே கலர்ல தான் கிருஷ்ணாவும் ட்ரெஸ் போட்டு வரான். ஓஹோ ஆண்டி, இது எதுவுமே இப்போ உங்களுக்கு தெரியாதா? தெரியாதுமா. சரி, அந்த ஆதி பிள்ளைக்கு அவங்க மாமாவன் ரவி ஃபோன் பண்ணுவானா? நானும் கேட்டேன் ஆண்டி, ரவி உனக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணாரா? ரெண்டு பேரும் எங்கேயாவது அவுட்டிங் போனீங்களா? வெளியே எங்கே போனீங்க? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன கிஃப்ட் கொடுத்தாருன்னு வாயை நோண்டி பார்த்தேன். ஆஹா, சரியான அமுக்குளி, ஒன்றுமே சொல்லலையே. சின்ன பிள்ளையிலேருந்து தெரிஞ்சவங்க தானே, எதுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு எதுக்கு பழகிக்கிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் பேசிக்கலான்னு விட்டுட்டேன்னு சொல்கிறா. அந்த பையன் ஒரு தடவை கூடவா ஃபோன் பண்ண மாட்டான்? இல்லை ஆண்டி, ஒரு தடவை கூட அவன் பேசி இவ பேசி நான் பார்த்ததே இல்லை. ஆண்டி நீங்கள் ஆச்சரியப்படுறத பார்த்தா உங்களுக்கு எதுவுமே தெரியாது போல இருக்கே. நானா வாலண்டியாக ஏதோ போட்டு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. கிருஷ்ணா கிட்ட ஏதாவது சொல்லிடாதீங்க ஆண்டி, என்னை தப்பா நினச்சிப்பான். கிருஷ்ணாவும் எதுக்கு எடுத்தாலும் அவ பின்னாடியே தான் போகிறான். ஆனால் பார்க்குறப்ப சண்டை போட்டுட்டே இந்த மாதிரி இருக்கு. ஆனால் எனக்கு என்னவோ கொஞ்சிற மாதிரி தான் இருக்கு, ஒன்றும் புரியலை.
பூரணி வாமா.
ஹாய் அக்கா.
ஹாய்டா, எப்ப வந்த? என்னாச்சு அத்தை, ஒரு மாதிரி இருக்கீங்க, கோவமா அந்த மாதிரி இருக்கு?
இல்லைம்மா, கோவமாலாம் இல்லை, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ, நானும் மாடியிலேருந்து பார்த்தேன். ட்ரெஸ் எல்லாம் காய போட எடுத்துட்டு போனேனா, சரி அப்ப காய போட்டுட்டு கீழே வரலாம்னு நினைச்சேன். அப்படி என்ன ரெண்டு பேரும் ரொம்ப சின்சியரா பேசிட்டு இருந்தீங்க?
ஒன்றும் இல்லைக்கா, ஆதி ஆஃபீஸ் வந்திருக்கல்ல, அதான் அத்தை கேட்டுட்டு இருந்தாங்க, சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஓ சரி சரி, நீ அங்க ஜாயின் பண்ணிருக்கியாடா?
ஆ ஆமாக்கா. ஏமா மீனா, உங்க மாமா பையன் ஆதியை வெளியே எங்கேயும் கூட்டு போக மாட்டான் போல இருக்கே. இப்பெல்லாம் கல்யாணத்துக்கு பேசி முடிச்சோடனே பொண்ணு மாப்பிள்ளை எங்கெல்லாம் சுத்துதாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் சுத்துறதை விட கல்யாணத்துக்கு முன்னாடி சுத்துறதா நல்லா இருக்கும் வாங்க. சொல்லு உன் தங்கச்சிட்டு சொல்லி உங்க மாமா பையன் ரவி கூட எங்கேயாவது வெளியே போயிட்டார் சொல்லு.
அத்தை அது வந்து இங்க பாருங்க அத்தை, நான் இப்படி துண்டு தரிச்சு பேசுறேன்னு நினைக்காதீங்க. அது அவளோட பர்சனல். அவளுக்கு யாரை பிடிச்சிருக்கோ யாரு கூட போகணுமோ அவங்க கூட போவா. இவங்க கூட போ, இவங்க கூட போகாத அப்படின்னு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். என் தங்கச்சியா வந்து ஏதாவது கேட்டாதான் அட்வைஸ் பண்ணுவேன். நானா போய் அட்வைஸ் பண்ற பழக்கமே இல்லை.
நல்ல நடிப்பாளுக அக்காவும் தங்கச்சியும். ஏதாவது பிளான் போட்டு தங்கச்சி இங்க கொண்டு வந்துடணும்னு பாக்கா. எனக்கு தெரியாமலா இருக்கு? நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது.
சரி பூரணி, நீ பேசிட்டு இரு. அவர் இப்ப ஆபீஸ் கிளம்புவாரு. ஏதாவது தேவையான்னு கேட்கணும். போயிட்டு வரட்டா?
ஆ சரிங்க அக்கா. ஆமா பூரணி. சொல்லுங்க ஆண்டி. இந்த பாருமா, இவ்வளவு நாளா சொல்ல வேண்டாம், சின்ன பொண்ணு நேரடியாக பேச வேண்டாம் நினைச்சேன். இப்ப பேசியே ஆக வேண்டிய சூழ்நிலை, நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். இங்க பாருமா, ஆதிக்கு பேசி முடிச்சாச்சு. இருந்தாலும் என் பையனுக்கு ஆதியை தான் ரொம்ப பிடிக்கும். அவளை தான் கல்யாணம் கட்டணும்னா அவ மாட்டேன்ட்டா. இப்ப நல்ல கோவத்துல இருக்கான். எனக்கு ஆரம்பத்துலேருந்தே ஒன்னா தான் ரொம்ப பிடிக்கும். உன்னை கிருஷ்ணாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறேன். உனக்கு கிருஷ்ணாவை பிடிக்குமா? ஆண்டி, நீங்க என்ன என்கிட்ட கேட்குறீங்க? பரவாயில்ல, சொல்லுமா, உனக்கு கிருஷ்ணாவை பிடிக்குமா? எனக்கு கிருஷ்ணாவை அவ்வளோ பிடிக்கும் ஆண்டி. உனக்கு கிருஷ்ணா கிடைக்கணும்னா நான் சொல்றதை நீ செய்யணும், செய்வியா? சொல்லுங்க ஆண்டி. கிருஷ்ணா எனக்கு கிடைக்கணும்னா நான் என்ன வேணா பண்ணுவேன். நீ ஒண்ணுமே பண்ண வேணாம், நேராக கம்பெனிக்கு போ. ஆதி முன்னாடி கிருஷ்ணாவை நல்லா ஒரு மாதிரி உசுப்பி விடு. அவன் முன்னாடி நீ பேசுறப்ப கண்டிப்பா அவன் உன்னை ஏத்துப்பான். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேளு. இப்ப அவன் இருக்க கோவத்துல கண்டிப்பா சரின்னு சொல்லிடுவான். அது மட்டும் இல்லாம என் பையன்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. அவன் ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்துட்டான்னு வச்சுக்கோயேன், கண்டிப்பா எப்பாடு பட்டாவது அவனுக்கு பிடிக்கலனா கூட அதை நிறைவேற்றிடுவான். அவன் வாயிலேருந்து நான் உன்னை கட்டிக்கிறேன்னு சொல்ல வச்சிரு. அதுக்கப்புறம் அவனே நினைச்சா கூட மாறவே மாட்டான். இதெல்லாம் நடக்குமா ஆண்டி? இந்த பாருமா, எந்த தகுதி இல்லாத அவ என் பையன் அடையதுக்கு ஆசைப்பட்டுதான் கம்பெனிக்குள்ள வந்திருக்கா. அதை நடக்க விடக்கூடாது. நீ பண்ண போறது நல்ல காரியம், சரியா? மனசுல எந்த சஞ்சலமும் வச்சுக்கிடாம எப்படியாவது என் மகனை காப்பாத்திருமா. கண்டிப்பா என் மகன் உனக்கு தான். சரிங்க ஆண்டி. சரி, மாசம் மாசம் நிக்காத, சீக்கிரமா கிளம்பிட்டு ஆஃபீஸ்க்கு போ. Okay aunty. Hi அக்கா. ஹாய் ஆதி.
என்ன இன்னைக்கு லேட்டாக வந்திருக்கிற? இன்னைக்கு எத்தனை ரவுண்டு ஓட சொல்ல போறாரோ? அக்கா இன்னைக்கு 2 நிமிஷம் தான் லேட்டு, நீங்கள் வர சும்மா இருங்க, அவரே இன்னும் வரல. ஆதி, அப்புறம் உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சொல்லுங்கக்கா. ஒன்றும் இல்லை, நான் கிருஷ்ணாவை லவ் பண்ணுறேன். எப்படி சொல்கிறதுனே தெரியலை. அவர்கிட்ட நான் லவ் பண்ணுறதை சொல்லணும். ஏதாவது ஐடியா கொடு. நீங்கள் கிருஷ்ணா சாரை லவ் பண்ணுறீங்களா? ஆமாம். அதுக்கு ஏன் நீ இவ்வளோ அதிர்ச்சி ஆகிற? இல்லைக்கா, சந்தோஷத்தில் அதிர்ச்சி ஆயிடுச்சு. சரி, நீ என்னை விட எக்ஸ்பீரியன்ஸான ஆள் தானே, உனக்கு தான் ஃபஸ்ட்டு கல்யாணம்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ப்ளீஸ் ஏதாவது ஐடியா கூட. அக்கா, நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? சொல்லு ஆதி. சொன்னால் கொஞ்சம் மொக்கையாக இருக்கும், பரவாயில்லையா? பரவாயில்ல, எவ்வளோ மொக்கையாக இருந்தாலும் பரவாயில்ல. எனக்கு ஐடியாவே வரல, அதுக்கு உனக்கு மொக்கையாவது ஐடியா வருதே. சொல்லு சொல்லு. அக்கா, டைரக்டா அவர் கண்ணை பார்த்து நான் உங்களை விரும்புகிறேன்னு சொல்லிடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் என்னைக்கு காதலிச்சு என்னைக்கு கல்யாணம் பண்ணி அதுக்குள்ளே வயசாகிடும். ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான். நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன். சரிக்கா, நீங்கள் எப்படி சொல்ல போறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு சொல்லிடுங்க. நான் போயிட்டு வரேன். ம் சரிடா, ரொம்ப thanks. You are வெல்கம்க்கா. ஓ, இவளுக்கு இப்போவும் கிருஷ்ணா மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை போலையே. அதனால தான் நம்ம சொல்லும்போது கூட கொஞ்சம் கூட சோகமாகாமல் நார்மலாக ப்ராக்டிக்கலாக எடுத்துக்கிறா. சரி சரி, நம்ம வழிக்கு கிருஷ்ணா வந்தா சரி. ஹாய் கிருஷ்ணா.
ஹாய், நீ என்ன கேபினுக்கு போலையா? எங்க நிக்கிற?
ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம் சொல்லு.
ஒன்றும் இல்லை, நான் ஏன் வர மாட்டேங்குதே. கிருஷ்ணா, நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? என்ன ஓடிட்டான்?
நான் எங்க இருக்கேன்? ஓ, நீ இங்க தான் இருக்கியா? இருடி இரு, உன்னை என்ன பண்றே பாரு. என்ன சொன்ன போற நீ? கவனிக்கல.
அது வந்து கிருஷ்ணா, நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டேன். என்னாச்சு கிருஷ்ணா, எதுக்கு சிரிக்கிற? உனக்கு என்ன பிடிக்கலையா?
உன்னை பிடிக்கலன்னு யார் சொன்னா?
இல்லை, சிரிக்கிறியே அதான் கேட்டேன்.
ஒன்னும் இல்ல, இவ்வளவு நாள் பழகிட்டு திடீர்னு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேக்குற. அதான் ஒருவேளை ஏதாவது பிராங்க் பண்றியோன்னு கேக்குறேன்.
இதில் போய் யாராவது விளையாடுவாங்களா?
சரி, உனக்கு ஃபியூச்சர்ல எப்படிலாம் இருக்கணும்?
கிருஷ்ணா, நான் பிறந்ததுலேருந்தே பணக்காரி. அதனால காசை எந்த செலவுக்குமே நான் எண்ணி பார்த்து செலவு பண்ணுறதே எனக்கு பிடிக்காது. நான் ஒன்றையும் எந்த கண்டிஷனும் பண்ண மாட்டேன். அதே மாதிரி தான் நானும் செலவு பண்ணுவேன். நீ என்னை எதையுமே கேட்கக்கூடாது. அதே மாதிரி உனக்கு என்னென்ன வேணுமோ எங்கள் வீட்டில் வரதட்சணையாக கேட்டு வாங்கிக்கலாம். நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். அதே மாதிரி எனக்கு ஒரு சில விஷயங்கள் வேணும்னு தோணும் இல்லையா, அதையும் உன்கிட்ட சொல்லுவேன். வரதட்சணைன்னு சொல்லி அதையும் நீயே எனக்கு வாங்கி கொடுத்துடணும்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி போகிறது, அவுட்டிங் போகிறது, வெளியே போகிறதுங்கிறதுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாதுன்னு நீ சொல்லவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீ எங்கேயாவது கோயில் குளம்னு சுற்றினா நீ தாராளமாக சுற்றிக்கோ. என்னை வந்து கம்பெனி கொடுன்னு கேட்கவே கூடாது. முக்கியமான ஒரு விஷயம், என்னை சமைன்னு நீ சொல்லவே கூடாது. முக்கியமான விஷயம், வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நான் பார்லர் போவேன். அதுக்கப்புறம் உனக்கு எத்தனை கேர்ள் ஃப்ரெண்டுன்னு நான் கேட்க மாட்டேன். நீயும் என்கிட்ட வந்துட்டு உனக்கு எத்தனை பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு கேட்கவே கூடாது. நான் உன் மொபைலை கேட்கவே மாட்டேன். நீ என்னோட மொபைலோ ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ எதோட ஐடியும் பாஸ்வேர்டும் கேட்கவே கூடாது.
ஆக மொத்தம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா தனித்தனியா வாழணும், ஒன்னா சேர்ந்து வாழவே கூடாது, அதானே?
Yes yes Krishna, you got it, you are absolutely correct. நீ நீயா வாழு, நான் நானா வாழ்கிறேன். ஆனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வாழுவோம்.
புருஷங்கிற பேர்ல ஒரு அடிமையையோ இல்லனா ஒரு இளிச்ச வாயினையோ தேடுற, அப்படித்தானே?
ஆ, முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன்.
இன்னுமா ஏதாவது சொல்லாம மிச்சம் வச்சிருக்கிற?
ஆமாம், இங்கே பாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷனு உன் காலில் விழுந்து கிடக்கிற ரகம் கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் நான் ஆம்பளை நான் புருஷன்னு நீ என்கிட்ட சொல்லவே கூடாது. சொல்ல மறந்துட்டேனே, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் உன் குடும்ப சொத்துல உனக்குன்னு வர்றதுல பாதியை என் பேர்ல நீ எழுதி வச்சிடணும்.
அவ்வளவுதானா?
ஹாய் அக்கா, கிருஷ்ணா சார் கிட்ட சொல்லிட்டீங்களா? பேசியாச்சா? ஆ, நான் பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சா ஆதி. அவர் தான் பதில் சொல்லணும், அதான் காத்திருக்கேன்.
நீ சொன்ன எல்லாத்தையும் கேட்டேன் பூரணி. நான் கொஞ்சம் யோசிச்சுட்டு சொல்றேன், ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு உனக்கு பாசிட்டிவா தான் நான் சொல்லுவேன்.
ஓகே கிருஷ்ணா, thank you. சரி, நான் போய் ஒர்க்கை பார்க்குறேன்.
ஓகே.
Thanks ஆதி, நீ சொன்னதுனால தான் இவ்வளோ தைரியமாக இப்போவே கிருஷ்ணா கிட்ட லவ்வை சொன்னேன். இல்லைனா இன்னும் எத்தனை மாசமா இழுத்துக்கிட்டு இருந்திருப்பேனோ. ரொம்ப thanks. Your வெல்கம்க்கா.
என்ன மேடம், இன்னைக்கு எவ்வளோ லேட்டா வந்தீங்க?
அது இன்னைக்கு கரெக்ட் டைம்க்கு தான் வந்தேன்.
2 நிமிஷம் லேட்டு.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியும்.
நீங்கள் தான் எனக்கு அப்புறம் தானே ஆஃபீஸ்க்கு வந்தீங்க, பின்ன எப்படி தெரியும்?
ஏற்கனவே ஆபீஸ்க்கு வெளியே வந்துட்டு எப்படா ஆதி வருவா எப்ப வரான்னு பலி மேல விழி வச்சு காத்திருந்தேனா, நீ 2 நிமிஷம் லேட்டா வந்தது எனக்கு தெரிஞ்சிடுச்சு.
நிஜமாவே எனக்காக காத்திருந்தீங்களா?
எவ்வளவு தைரியம் இருந்தா பூர்ணி கிட்ட என்கிட்ட லவ் சொல்ல சொல்லியிருப்ப.
இங்க என்ன கிருஷ்ணா தான், நீங்க தான் என்ன லவ் பண்ணவே இல்லையே. அப்ப பூர்ணி அக்காக்கு ஓகே சொல்ல வேண்டியதானே, எதுக்கு யோசிச்சு சொல்றேன் நீங்க?
ஆ ஆமாடி, நீ பெரிய உலக அழகி, உன் பின்னாடியே சுத்திட்டு வர. இந்த உலகத்திலேயே நீ மட்டும் தான் அழகி பாரு.
நான் ஒன்றும் அப்படி சொல்லலை, நீங்க தான் அப்படி சொன்னீங்க.
நான் எப்படி சொன்னேன்?
அன்னைக்கு நீங்க தான் சொன்னீங்க, இந்த உலகத்துல கோடிக்கணக்கில் பொண்ணு இருந்தாலும் நீ மட்டும்தான் எனக்கு அழகின்னு. அது தவிர இன்னொரு டைலாக்கும் சொன்னீங்க, ஏதோ கல் அடிச்சும் ஏறலை போத அடிச்சும் ஏறலை உன் கண்ணை பார்த்தா ஏறுதுன்னு.
அடியே அடிச்சு விடாத சொல்லிட்டேன். இந்த டைலாக் நான் எப்படி சொன்னேன்? நான் உலகத்துல கோடி பொண்ணு இருந்தாலும் அதுல நீ தான் அழகின்னு சொன்னேன். அது நான் தான் சொன்னேன். கல்லடிச்சு ஏறல போதடிச்சு ஏறலன்னு எப்படி சொன்னேன்? அப்படி சைடு வாக்குல 2-3 பிட்ட ஒன்னா போடுற.
ஆஹா, மாட்டினீங்களா? அப்ப சொன்னீங்கல்ல கோடிக்கணக்கில் பொண்ணு இருந்தாலும் நான் தான் அழகின்னு.
ஆமா, அன்னைக்கு எனக்கு கொஞ்சம் கண்வலி, அதனால உன்னை சரியா பார்க்காம சொல்லிட்டேன்.
அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு என்ன வேலையெல்லாம் பாக்குற? ஆ? உன்னை துரத்தி துரத்தி நான் லவ் பண்ணும்போது வேணான்னு சொல்லிட்டு இப்ப இன்னொருத்தனுக்கு பேசி முடிச்சிட்டாங்க. என் கம்பெனில வந்து ஏன் முன்னாடி சேர்ல உட்காந்துட்டு என்னையே சைட் அடிக்கிற நீ?
ஆமா அத்தா, ஆள் அழகா இருந்தா பார்க்க தான் செய்வாங்க.
அதுக்கு வேற எவனையாவது பார்த்து ஈன்னு பல்ல காட்டு.
வேணா, பின்ன நான் வேற யாரையாவது பார்க்க ஆரம்பிச்சிருவேன்.
வாயை உடைச்சிடுவேன். இதை பாருடி, பல்ல பல்ல காட்டாத. உன் தகுதிக்கு என் கம்பெனிக்குள்ள வந்ததே பெரிய விஷயம். இதுல எனக்கு பொண்ணு பார்த்து கொடுக்குறியா பொண்ணு? உன் வேலை எதுவோ அதை மட்டும் பாரு. அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்காத. இந்த கம்பெனில சம்பளம் வாங்குற சாதாரண ஒரு எம்ப்ளாய், புரிஞ்சுதா?
இங்க பாருங்க தா, எனக்கு இங்க எல்லாமே ஞாபகம் இருக்கு. நீங்க வந்து ஞாபகப்படுத்தணும்னு எந்த அவசியமும் இல்லை.
உன்னை பத்தி தெரியாதவங்ககிட்ட போய் இந்த நடிப்பை காட்டு, என்கிட்ட நடிக்காத. பல்ல பல்ல காட்டி ஆளை மயக்க வேண்டியது. சரி I love யூன்னு சொன்னா லவ் பண்ணேன்னு சொல்லி அவமானப்படுத்த வேண்டியது. எனக்கு ஒண்ணு புரியவே இல்லடி, நீ என்னதான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க? இப்ப என்ன ப்ரப்போஸ் பண்ண சொல்லி எதுக்கு பொண்ணு கிட்ட சொன்ன?
இங்க பாருங்க தான், அந்த அக்கா என்கிட்ட வந்து உங்களை விரும்புறதா சொன்னாங்க. எப்படி ப்ரப்போஸ் பண்றது என்ன பண்றதுன்னு கேட்டாங்க. அதான் ஒருவேளை உங்களுக்கும் அவங்க மேல.
சரி, அவ வந்து கேட்டா என் வாழ்க்கையை முடிவு பண்ற அளவுக்கு நீ பெரிய ஆளாயிட்ட. உன் தகுதி தராதரத்தை தெரிஞ்சு அந்த இடத்துல நின்னுக்க. இந்த கிருஷ்ணாவோட தலையெழுத்தை ஜட்ஜ் பண்ற அளவுக்கு நீ ஒன்னும் அவ்வளவு ஒர்த்தான ஆள் இல்ல. இப்ப எதுக்கு அலற? சரி, எல்லா தப்பும் என் மேலதான். உன்னை பத்தி தெரிஞ்சும் உன்னை இந்த ஆபீஸ்க்குள்ள விட்டல. எல்லாத்துக்கும் எல்லா தப்பும் என் தப்பு தான். ஒரு மனுஷன் நல்லா இருக்கிறவனை நீ பைத்தியமாக்கிடுவ. இந்த பாருடி, இதுக்கப்புறம் உன் மூஞ்ச இந்த ஆபீஸ்ல பார்க்கவே கூடாது. இந்த ஆபீஸ்க்கு வந்தேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் தெரியும் நான் யாருன்னு. இங்க இருந்து வெளியே போ.